பவானி கத்திரிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ எட்டு முதல் பத்து ரூபாய் வரை. பீர்க்கங்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து முதல் முப்பது ரூபாய் வரை. பச்சை மிளகாய் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது ரூபாய் வரை. கோவைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய். பாவைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ பத்து முதல் பன்னிரெண்டு ரூபாய் வரை. முள்ளு கத்திரிக்காய் ஒரு கிலோ ஐம்பது முதல் அறுபது ரூபாய் வரை. பட்டை அவரைக்காய் ஒரு கிலோ அறுபது ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய். சேம்பு ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். கொத்தவரங்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய்.